ஹலோ, வணக்கம். நம்ம பெண்கள் வந்து ஆண்களை காட்டிலும் எந்த அளவுக்கு நம்ம வீட்டில் வந்து ஒரு சிலதெல்லாம் நம்ம பெண்டாகி போய்ட்டுருக்கிறது பாருங்களேன். ஆனால் அது ஈஸியாக தான் எடுத்துக்கிறோம் நம்ம. பாவம் கணவன்மார்கள் தான் அவங்க வந்து சுதந்திர பறவைகளாகவே இருக்கணுன்ற மாதிரி அந்த இருக்கணுன்ற மாதிரி இதெல்லாம் விரும்புகிறாங்க. என்னென்னா, இப்போ பசங்க எதாவது செட்டில் ஆகிட்றாங்க வெளியூருங்களில் அப்படின்னும்போது பெண் வந்து ஈஸியாக போய்ட்டு அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறது எல்லா மாற்றங்கள்லாம் ஏற்றுக்க முடியுது அவங்களால. ஓரளவு போயிடுறாங்க. அந்த இடம் பிறந்தது ஒரு ஊர், வளர்ந்தது ஒரு ஊர், அப்புறமா பசங்களுக்காக போய் செட்டில் ஆகிறது ஒரு இடமாயிடுது. ஆனால் பாருங்கள், கணவன் வந்து அவங்க மோஸ்ட்லி ஜென்ஸுங்க ஒரு சிலர் எந்த இடமா இருந்தாலும் அடாப்ட் ஆகிடுறாங்க. ஒரு சிலர் அவங்க பிறந்ததும் அதே ஊராகவே இருக்கணும், இருக்கிறது வாழறது எங்கே செட்டில் ஆகிடுறாங்களோ அந்த மாற்றங்கள் அவங்களால வாழ்க்கையில் அந்தளவுக்கு ஏற்றுக்க முடியல. அது வந்து அது அவங்களாவே அதை சுதந்திரமாக அதை எடுத்துக்கிறாங்க. பெண் வந்து இது போல் இருக்கிறது அவள் எல்லா இடத்துலையும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கின்னு வந்துடுறதுனால அவளுக்கும் அது ஒன்றும் ரொம்ப கஷ்டமாகவும் தெரியல பாருங்கள். ஆனால் எப்படியோ ஒன்று தான் பிள்ளைங்களுக்காக ஹெல்ப் பண்ணுறதுக்குன்னு ஒருத்தருக்கு ஒருத்தர் நம்ம வளைஞ்சி கூட போயிட்டு அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணி கொஞ்சம் பீரியடுக்கு ஹெல்ப் பண்ணி கொடுத்துட்டு வந்துடுறது நல்லா தான் இருக்கும் இல்லைங்களா? அதே போல் எல்லாருமே கொஞ்சம் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும். கணவன்மார்களும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும், பொண்ணுங்களும் பொம்பளைங்களும் அட்ஜஸ்ட் பண்ணிக்க வேண்டியது தான் பிள்ளைங்களுக்காக. ஏன்னா பிள்ளைங்க ரெண்டு பேருமே எல்லாருமே இப்போ ஜாபுக்கு போகும்போது அந்த குழந்தைங்கள வச்சுக்கின்னு ரொம்ப கஷ்டப்படுறாங்க வளர்க்குறதுக்கு. அதுக்கு அப்பா அம்மா எல்லாம் ரிட்டையர்மெண்ட் ஆகிட்டு வீட்டில் பிஸ்னஸ் எல்லாம் ஓரளவு செட்டில் ஆகிட்டு வீட்டில் இருக்கும்போது அவங்களுக்கு கொஞ்சம் கூட ஹெல்ப் பண்ணலாம் இல்லைங்களா? கரெக்ட் தானுங்களே? ஓகே.